கேரளாவின் வடக்கு பகுதியில் கனமழை பெய்து வந்த நிலையில் அங்குள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலமான வயநாட்டில் பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவால் பலர் உயிரிழந்ததுடன் பலர் மேலும் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கேரளா இதுவரை கண்டிராத பெரும் இயற்கை பேரழிவு என கேரளாவின் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அப்பகுதியில் ஒரு முக்கிய பாலம் இடிந்து விழுந்ததால் மீட்பு பணிகள் பாதிக்கப்பட்டதாகவும் மாற்று பாலம் கட்டுவதற்கு ராணுவ பொறியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அப்பகுதியில் இணைய இணைப்பு இல்லாததால் மீட்பு பணிகளும் கடினமாகிவிட்டது. இருந்தபோதிலும் அதிகளவு எண்ணிக்கை கொண்ட மீட்பு குழுக்களுடன் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் பலர் நிலச்சரிவில் சிக்கிக் கொண்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கேரளாவில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அமீரகம் தனது இரங்கலையும் ஒருமைப்பாட்டையும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அமீரகத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்திய அரசுக்கும் மக்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பம் மற்றும் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளது. மேலும் இயற்கை சீற்றங்களால் காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடையவும் ஆணையம் வேண்டிக் கொள்வதாக கூறியுள்ளது. அதேபோன்று ஓமன் ஆட்சியாளர் சுல்தான் ஹைத்தம் பின் தாரிக் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.